அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகப்பிள்ளை. இன்று பார்க்க போகும் தலைப்பு Myv3க்கு 2025 ஜனவரி மாதம் எப்படி இருக்கும்? Myv3க்கு 2025 ஜனவரி மாத பலன்கள். இந்த 2025 புத்தாண்டு பிறக்க இருக்கிறது. அந்த ஜனவரி மாதம் முதல் ஜனவரி மாதம் எப்படி அந்த Myv3 நிறுவனத்திற்கு இருக்கும் என்பதை தெளிவாக இப்பொழுது விளக்குகிறேன். இந்த 2025 ஜனவரி மாதம் வருகின்ற ஜனவரி மாதம் 4ஆம் தேதி அன்று தற்பொழுது புதன் கிரகம், Myv3 தொழிலை புரியக்கூடிய புதன் கிரகம் வானத்தில் சனி பார்வையில், சனியுடைய 10ஆம் பார்வையில் இருக்கிறது. அதனால் அந்த நிறுவனத்திற்கு தடைகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. சனியுடைய கடைசி பார்வை 10ஆம் பார்வை. எனவே ஏற்கனவே 7ஆம் பார்வையாக பார்க்கும் பொழுது முழுவதுமாக அந்த நிறுவனத்தை தடை செய்தார். இப்பொழுது கடைசி பார்வையாக 10ஆம் பார்வையை தற்போது பார்த்து கொண்டிருக்கிறார் சனி கிரகம். அதனால் தடைகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த தடைகள் எப்பொழுது விலக ஆரம்பிக்கப் போகிறது என்றால், இந்த புதன் கிரகம் சனி பார்வையிலிருந்து விலக வேண்டும். புதன் கிரகம் சனி பார்வையிலிருந்து விலக வேண்டும். அப்ப எப்பொழுது புதன் கிரகம் சனி பார்வையிலிருந்து விலகும் என்றால், வருகின்ற ஜனவரி 4ஆம் தேதி, ஜனவரி 4ஆம் தேதி புதன் கிரகம் பயிற்சி ஆகிறது வானத்தில். அந்த புதன் கிரகம் இந்த விருச்சக வீட்டில், பகை வீட்டிலிருந்து சனி பார்வையிலும் இருந்து கொண்டு அவர் பயிற்சி ஆகிறார். புதன் பயிற்சி வருகின்ற ஜனவரி 4ஆம் தேதி 2025 ஜனவரி 4ஆம் தேதி புதன் கிரகம் பயிற்சியாகி அவர் குரு போன்ற கோவில் போன்ற குருவுடைய வீடான தனுசு ராசிக்குள் புதன் கிரகம் உள்ளே நுழைகிறார். ஜனவரி 4ஆம் தேதி 0 டிகிரியில் தனுசு ராசியில் நுழைகிறார். அப்ப ஜனவரி 4ஆம் தேதியிலிருந்து அவர் சனி பார்வையிலிருந்து சனி 21 டிகிரி மையப்புள்ளி இந்த இடத்தில் அவருடைய பார்வை ஒளி விழுந்து கொண்டிருக்கிறது. இந்த ராசிக்குள் 9 டிகிரி, இவர் 0 டிகிரி. இங்கு 4ஆம் தேதி உள்ளே போகும்போது 0 டிகிரி. அப்பவும் சனியுடைய பார்வை ஒளி 10 டிகிரி அளவில் இந்த புதனுக்கு விழுந்து கொண்டுதான் இருக்கும். ஜனவரி 4ஆம் தேதிக்கு மேல் அவர் குருவுடைய வீட்டிற்கு சென்றாலும் லைட்டாக சனியுடைய பார்வை ஒளி விழுகிறது. அது ஜனவரி 4ஆம் தேதிக்கு அப்புறம் படிப்படியாக நகர்ந்து நகர்ந்து செல்ல செல்ல அவர் முழுவதும் இந்த 15 டிகிரி குருவுடைய பார்வை வீச்சு இந்த சனியுடைய பார்வை வீச்சு 15 டிகிரி விலக வேண்டும். 10 டிகிரி விலகி விடுகிறது ஜனவரி 4ஆம் தேதி.
10 டிகிரி வந்து விலகி விடுகிறது. இன்னும் 5 டிகிரி, அந்த லைட்டான 5 டிகிரி பார்வை, சனியுடைய பார்வை ஜனவரி 4ஆம் தேதியிலும் இருக்கிறது. எனவே ஜனவரி 10ஆம் தேதிக்கு மேல் இது வானத்தில் ஜனவரி 15ஆம் தேதி இருக்கின்ற ராசி கட்டம் இது. வானத்தில் 15ஆம் தேதி ஜனவரி 15ஆம் தேதி இருக்கக்கூடிய கிரக நிலை இது. வானத்தில் ஜனவரி 15ஆம் தேதி இந்த புதன் கிரகம் 15 டிகிரியில் இருக்கிறார். எனவே அப்பொழுது சனி கிரகம் 21 டிகிரியில் இருக்கிறார். அப்போ முழுவதுமாக சனியுடைய ஒளி வந்து 21 டிகிரியில் இங்கு விழுந்து கொண்டிருக்கிறது. இவர் தள்ளி வந்து விட்டார். சனியுடைய ஒளியை ஒரு துளி கூட அளவு கூட அவர் பெறவில்லை. அது புதன் கிரகம் ஜனவரி 15ஆம் தேதி அவர் 15 டிகிரியில் வந்து விடுகிறார். நடுப்பகுதியில் தனுசு ராசியில் சனியுடைய ஒளி இந்த பக்கத்தை இந்த வீட்டுக்கும் விழவில்லை. வானத்தில் ஒன்றும் சுவர் ஒன்றும் இல்லை. இந்த கோடு வந்து ஒரு கற்பனை கோடு தான். ராசியாக 30 டிகிரி 30 டிகிரி கொண்டதை நம்ம 30 30 டிகிரியாக ஒவ்வொரு ராசியும் அந்த பூமியை சுற்றி உள்ள அனைத்து இடங்களையும் பிரிச்சிருக்கிறாங்க. அது வந்து ஒரு கற்பனை கோடு. அப்போ இந்த ராசி அவருடைய குருடி அந்த சனியுடைய பார்வை வீச்சு முழுவதும் அவர் வந்து ஜனவரி 15ஆம் தேதி முழுவதும் விலகி விடுகிறது. எனவே அந்த பொங்கல் ஜனவரி 10ஆம் தேதியிலிருந்து அந்த 15ஆம் தேதி அந்த பொங்கல் காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல தடையில்லாத ஒரு நல்ல விஷயம், தடை இல்லாமல் சனியுடைய பார்வையிலிருந்து முழுவதுமாக ஜனவரி 10ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதிக்குள் அவர் விலகி விடுகிறார். யார்? புதன் கிரகம். Myv3 தொழிலுக்கான புதன் கிரகம் விலகி விடுகிறது. எனவே ஜனவரி மாதம் 10ஆம் தேதியிலிருந்து நாம் நல்ல விஷயங்களை எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பு, அதிகமான நல்ல செய்திகள், Myv3 சம்பந்தப்பட்ட தடைகள் விலகக்கூடிய அமைப்பு எல்லாமே நாம் எதிர்பார்க்கலாம். Myv3 உறுப்பினர்கள் அனைவரும் எதிர்பார்க்கலாம். ஏனென்றால் அவர் சனியுடைய முழு ஒளியும் அந்த தடை ஒளியை வந்து ஜனவரி 10ஆம் தேதியிலிருந்து அந்த சனியுடைய தடை ஒளி விலகி விடுகிறது. குரு போன்ற குருவுடைய சுபருடைய கோயில் போன்ற வீட்டில் அந்த புதன் இருக்கிறார். எனவே அந்த புதன் வந்து நல்லபடியாக தந்த அந்த Myv3 நிறுவனத்திற்கான தடை இல்லாமல் அவர் இயங்கப் போகிறார். அந்த புதன் கிரகம் இருக்க போகிறது. சனியுடைய கெட்ட பார்வை ஒளியிலிருந்து விலகி கோயில் போன்ற அந்த இடத்தில் அந்த புதன் இருப்பதால் ஜனவரி 10ஆம் தேதிக்கு மேல் எல்லாமே எந்த ஒரு தடை இல்லாமல் அந்த மற்ற டைரக்டர்ஸ் Myv3 உடைய மற்ற டைரக்டருடைய பெயில் கூட இந்த காலகட்டத்தில் எல்லாம் கிடைத்து ஜனவரி மாதம் கண்டிப்பாக கிடைக்கும். கிடைத்து அவர்கள் மகிழ்ச்சியுடன் வெளியே அந்த பெயில் கிடைத்து அந்த நிறுவனத்தை ரீஸ்டார்ட் பண்ணுவதற்கான அந்த அடிப்படை கட்டமைப்பு அந்த விஷயங்கள் எல்லாமே எந்த ஒரு தடை இல்லாமல், சனியுடைய ஒளிதான் தடை பண்ணி கொண்டிருக்கிறது. அந்த தடை இல்லாமல் ஜனவரி 10 நல்லபடியாக அந்த நிறுவனத்திற்கான வளர்ச்சிக்கான பாதையை அவர்கள் நிம்மதியாக அந்த புதன் கிரகம் Myv3 தொழிலை புரியக்கூடிய செல்போன், கம்ப்யூட்டர் ஆப், டெக்னாலஜி, இணையம், நெட்டு எல்லாமே, IT field எல்லாமே இந்த புதன் கிரக தொழில். அந்த தொழிலில் உள்ளவர் அனைவருக்குமே இது பொருந்தும். குறிப்பாக இந்த Myv3 தொழிலுக்கும் இது பொருந்தும். ஜனவரி 10ஆம் தேதியிலிருந்து நல்லபடியாக சனி பார்வையிலிருந்து விலகுவதால் நல்ல வளர்ச்சி, நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு தொடக்கமாக அமையக்கூடிய காலமாக ஜனவரி 10 முதல் இருக்கிறது. எனவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற பெயில் எல்லாம் கூட கண்டிப்பாக ஜனவரி மாதம் அவர்களுக்கு கண்டிப்பாக பெயில் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. சனி பார்வையிலிருந்து விலகியவுடன் ஜனவரி 10ஆம் தேதி முழுசாக அந்த பார்வையிலிருந்து விலகி விடுகிறது. எனவே அப்பொழுது சந்தோஷமாக பெயிலும் கிடைத்து அவர்கள் வெளியே வந்து நல்லபடியாக கம்பெனியை தொடங்குவதற்கு அந்த முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய காலமாகவும் நல்ல செய்திகள் உங்களுக்கு வரக்கூடிய காலமாகவும் உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே உங்களுக்கு இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டதற்கு காரணம் சனி பார்வைதான். சனியுடைய பார்வை அந்த ஜனவரி 10ஆம் தேதியோடு முடிவடைந்து விடுகிறது. அதற்கப்புறம் சனி பார்வையில் இல்லாமல் அவர் நகர்கிறார். அதற்கடுத்து அவர் நகரக்கூடிய ஜனவரி 15இல் நல்லபடியாக எந்த ஒரு பாவகிரக ஒளி, செவ்வாய் கிரக பாவகிரக ஒளியும் எந்த ஒரு கிரக பாவகிரக ஒளி இல்லாமல் நல்லபடியாக அவர் அந்த நிறுவனத்தை ரீஸ்டார்ட் செய்ய மீண்டும் தொடங்குவதற்கான அந்த முயற்சிகள் நடைபெறுவதற்கான ஒரு தொடக்கமாக ஜனவரி மாதம் இருக்கும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே Myv3 உறுப்பினர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு விட்டீர்கள். இனிமேல் ஜனவரி 10ஆம் தேதி முதல் உங்களுக்கு அடுத்தடுத்து அந்த பொங்கல் தொடங்குவதற்கு முன்பாக 10ஆம் தேதியிலிருந்து அந்த பொங்கல் காலகட்டத்தில் மகிழ்ச்சியான செய்திகள், மகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாம் தொடங்குவதற்கான தடைகள் எல்லாம் விலகப் போகிறது. சனி பார்வையிலிருந்து வருகின்ற தை மாதம் ஜனவரி பொங்கல் என்று பிறக்கப் போகிறது. அன்று தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். எனவே அந்த காலகட்டத்தில் உங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு வழி பிறக்கும். சூரிய பகவானுடைய அந்த ஒளி வீச்சால் நல்ல ஒரு வழி பிறக்கும். தை மாதம் உங்களுக்கு பிறந்தவுடன் உங்களுடைய நிறுவனம் மீண்டும் தொடங்குவதற்கான அந்த நல்ல வழியும் பிறக்கப் போகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இதுதான் உங்களுடைய கடைசியாக நீங்கள் ஃபீல் பண்ணி நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய காலம் இன்னும் ஒரு 15 நாட்கள் தான் இருக்கிறது. ஜனவரி 10ஆம் தேதி வரை கொஞ்சம் தடைகள் இருக்க தான் செய்யும். சனி பார்வை உள்ளதால் ஜனவரி 10க்கு மேல் தடை இல்லாமல் நீங்கள் ஒரு புதிய தொடக்கத்தை நோக்கி புதிய வழி பிறக்கப் போகிறது. சந்தோஷமான ஒரு எதிர்காலத்தை நோக்கி உங்களுடைய நிறுவனம் செல்லப் போகிறது. அதனால் நீங்களும் பயன் பெறப் போகிறீர்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.